ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 424வது நாமாவளியாக ஓம் தீப்தாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி பிரகாசம் உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா வடிவமாகவும் இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருள் ஜோதி பிழம்பாகவே வெளிப்பட்டார். குமார பரமேஸ்வரனாக வெளிப்பட்டார். எங்கும் எப்பொழுதும் உள்ள பொருளாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் கருணையால் முருகப்பெருமானாக திரு அவதாரம் செய்கிறார். அப்போ அந்த அவதாரமே பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகோர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்த ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு கந்தபுராணத்தில் வர்ணிப்பார். அப்போ இறைவன் ரூபம் எப்படி இருக்கும்னா மிக பிரம்மாண்டமான பிரகாசமாக இருக்கும். தீப்த அப்படின்னா ஒளிமிக்க, உஷ்ணமாக்கப்பட்ட, சூடான, அதாவது ஒரு பொருள் முழுதும் எரிந்து அப்படியே தக தக தகன்னு இருக்கும். அதை வேறு ஏதாவது நெருப்பால் திருப்பி எரிக்க முடியுமான முடியாது. அது மாதிரி முழு பிரகாசத்தோடு உள்ளவர், முழு பிரகாச ரூபமாக இருப்பவர் அப்படின்ற அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். அதனால தான் முருகனுடைய திருக்கை வேலை அந்த வேல் விருத்தத்தில் வர்ணிக்கும் பொழுது கோடி சூரியனுடைய அந்த பிரகாசத்தை புழிஞ்சி அதில் வேல் செய்து முருகப்பெருமான் கையில் வச்சிருக்காராம். அப்போ அந்த வேலாயுதத்தை கையில் வச்சுருக்கணுன்னா அவர் அதை விட பிரகாசமாக வர்ணிக்க முடியாத கற்பனைக்கும் எட்டாத பிரகாசம் அப்பேற்பட்டவர் தான் இறைவன். அப்பேற்பட்ட அந்த சுப்பிரமணிய சக்தியை இந்த நாமாவளி நன்கு பிரகாசம் உள்ளவராக வர்ணிக்கிறது. ஓம் தீப்தாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.